என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த முகவை டிவியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான நேரத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. புதனுடைய நட்சத்திரங்கள் காதலில் விழுந்து விடுகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். இந்த புதனுடைய நட்சத்திரங்கள் எங்கெல்லாம் இருக்குது? காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் விருச்சிகத்தில் கேட்டை நட்சத்திரம் இருக்குது. காலபுருஷனுக்கு 12ஆம் இடம் மீனத்தில் ரேவதி நட்சத்திரம் இருக்குது. காலபுருஷனுக்கு 4ஆம் இடம் கடகத்தில் ஆயிலிய நட்சத்திரம் இருக்குது. இதில் ஒரு பெரிய முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, 4 ராசிகளுமே நீர் ராசிகள். அதுதான் சார் இங்கே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இந்த நீர் ராசிகளில் இந்த நட்சத்திரங்கள் அங்கே இருக்குது. புதன்னா காதல்ங்கிறோம், புதனுடைய நட்சத்திரமும் காதல்னு தானே சார் சொல்லுவாங்க. அப்போ காதல் ரசனை உள்ளவர்களாக அவங்க. இவங்க எல்லாருக்குமே காதல் இருக்குமா? எல்லாருமே காதல் வயப்படுவாங்களா? பொதுவாக நம்ம சொல்லணும்னா, புதன் அப்படிங்கிற ஒரு கிரகம் நகைச்சுவையாக பேசக்கூடிய கிரகம். சிரிப்பாக, நகைச்சுவையாக, அழகாக மெருகூட்டக்கூடிய கிரகம். அப்படிப்பட்ட இந்த புதன், அப்படிப்பட்ட நகைச்சுவையை தரக்கூடிய புதனுடைய நட்சத்திரங்கள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறதா? இங்கே பார்த்தீங்கன்னா, காலபுருஷனுக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனத்தில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரம் ரொம்ப தெளிவாக பேசுகிறது, எல்லோரிடமும் அன்பாக பேசுகிறது, நகைச்சுவையாக பேசுகிறது, மற்றவர்களுக்கு அறிவு சார்ந்த சொற்பொழிவுகளை கொடுக்கிறது. ஒரு மனிதன் இப்படி வாழலாம், ஒரு ஜோதிடர்களாக, மகான்களாக மக்களுக்கு சில விஷயங்களை சொல்லக்கூடிய தத்துவார்த்தமான விஷயங்களை அது செயல்படுத்துகிறது.
இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திரம் காதல் வயப்படுகிறது. காதல் இருக்கா? இருக்கு. லவ் பண்ணுமா? லவ் பண்ணுது. அப்போ என்ன அதுக்கு பிரச்சனை? அது ஆதிசேஷனுடைய நட்சத்திரம் சொல்லுவோம். காதல் வயப்படுவது மட்டுமல்ல, தன்னை கற்பனை வளங்களை அதிகமாக்குது. தன் வாழ்க்கையில் வரக்கூடியவன் எப்படியெல்லாம் இருக்கணும், தனக்கு மனைவியாக வரக்கூடியவள் எப்படியெல்லாம் இருக்கணும், என்னுடைய எதிர்காலம் என்ன, என்னுடைய இனி வரக்கூடிய காலங்கள் என்னை எப்படி வைத்துக் கொள்ளப் போகிறது, நிறைய கனவு காணும், நகைச்சுவையாக பேசும், பாசமாக இருக்கும். எல்லார்ட்டையும் பாசம் மழையை அப்படியே பொழியுதுன்னா ஆயில்யத்தில் தான் கற்றுக்கணும். பாசத்துக்கு பேர் போனதுன்னா யார்? ஆயில்யம்தான். சொந்தம் பந்தம் உறவு அண்ணன் தம்பி அவ்வளவு பேரையும் ஒரு டீப்பாக எடுத்துக்கும். எந்த அளவிற்கு பாசமாக இவர்களோடு பழகுகிறதோ அந்த அளவுக்கு நம்ம பாசம் வச்சிருந்தவங்க எல்லாம் நமக்கு உண்மையாக இல்லை அப்படின்னு புலம்பவும் ஆரம்பிக்கும். அப்போ பாசத்திற்கு ஒரு பக்கம் அது வலை விரிக்குதுன்னா, இன்னொரு பக்கம் புலம்பவும் ஆரம்பிக்குது. என்ன வாழ்க்கை, என்ன சொந்தம், என்ன உறவு, எல்லாரும் நம்மளை ஏமாத்துறாங்க, இவங்களுக்கெல்லாம் நம்ம உண்மையாக பாசமாக இருக்கோம், அந்த எண்ணமே இவங்களுக்கு இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையை கொண்டு போகுது. ஆனால் நிறைய ஏமாற்றங்கள் இருந்தாலும் அது தனக்குள்ளே அடக்கிக்கிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு கவலைப்பட்டு கிடைச்ச வாழ்க்கையை சரியாக வச்சுக்கிட்டா நல்லதாச்சே, இந்த வாழ்க்கையை இழந்துட்டால் நம்ம என்ன பண்ணுவோம்? மற்றவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, இது உனக்கு தேவையில்லை இந்த வாழ்க்கை, இப்படிப்பட்ட ஒரு பெண்ணோட வாழ வேண்டாம், அல்லது இப்படிப்பட்ட ஒரு ஆணோட வாழ வேண்டாம், இந்த வாழ்க்கையே நம்ம உனக்கு சரியாக வராது. ஆனால் ரொம்ப தடுமாறும். அதற்கான முடிவெடுப்பதில், அந்த முடிவை சரி பண்ணுறதுக்காக நிறைய போராட்டங்களை நோக்கி அது பயணிக்கும். ஆனால் இந்த ஆயில்யம் திரும்ப ஒரு முடிவெடுக்கும். யார் எதை சொன்னாலும் பரவாயில்ல, நான் என்னுடைய வாழ்க்கையை சரியாக கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பிரிவுகள் என்பதில் கொஞ்சம் யோசிக்கும், சிந்திக்கும், தாமதப்படுத்தும். தனக்கு கிடைச்ச வாழ்க்கையை தானே வாழ்ந்துக்கலாம், நமக்கு இருக்கக்கூடிய உறவுகளை பகைச்சிக்க வேண்டாம், அவங்கள நம்மளோடய வச்சுக்கலாம், நம்மளை தனிமைப்படுத்தப்பட்டுருவோம், நமக்கு ஆள் இல்லாமல் போயிடும், இப்படியெல்லாம் சிந்திக்க சொல்கிறோம்.
அதனால தனக்கான உறவுகளை தன்னோடு வைத்துக் கொள்வதற்கும் தக்க வைத்துக் கொள்வதற்கும் நிறைய முயற்சிகளை பண்ணும். ஆனால் நகைச்சுவையாக பேசும். தனக்கு கஷ்டம் வருகிற போது, கவலை வருகிற போது வேணுங்கிற அளவுக்கு கண்ணீர் விட்டு அழக்கூடியதும் அந்த ஆயில்யமாக தான் இருக்கும். காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் கேட்டை நட்சத்திரம் இருக்க, அது ஹேப்பியாக இருக்குமா? சந்தோஷமாக இருக்கணும்ல. கேட்டை கோட்டை கட்டி ஆளும்னா சொன்னாங்களே அப்படின்லாம் நம்ம நினைக்கிறோம். இந்த புதன் செவ்வாய் வீட்டில் இருக்கு. இந்த ரேவதியை விட ஆயிலியத்தை விட அதிக காதல் ரசனையை செய்யக்கூடியது கேட்டையாக இருக்கிறது. சார், புதனுடைய நட்சத்திரம்னா எல்லாம் பொது தானே, எல்லாரும் காதல் உண்டு, நிச்சயமாக உண்டு. ஆனால் இந்த கேட்டைக்கு அதை விட ஒருபடி மேலே உண்டு. இவருடைய பேச்சு மீனத்தை விட, ஆயிலிய நட்சத்திரத்தில் கடகத்தை விட விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரம் பேசக்கூடிய பேச்சு ரொம்ப இனிமையாக இருக்கும். மற்றவர்களை கவர்ந்து இழுக்கிற மாதிரி இருக்கும். மற்றவர்களோடு இணைக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு அடிமையாயிருவாங்க. ஏன் அப்படின்னா, இது செவ்வாயோட வீடு. இந்த செவ்வாய் காதல் என்ற ரசனையை பலமாக தூண்டும். மற்றவர்கள் தன்னை நோக்கி வருவதற்கான வாய்ப்பையும் தன் மீது அன்பு கொள்வதற்கான வாய்ப்பையும் சரமாரியாக திணிக்கும். நீங்கள் கன்னியில் புதன் இருக்காருன்னு வச்சுக்கோவோம், ஆட்சி உச்சம் பெற்று. அதே மிதுனத்தில் செவ்வாய் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, நாலாம் பார்வையை அந்த புதனை பார்ப்பார். கண்டிப்பாக அவங்களுக்கு காதல் இருக்கும், தூண்டி விடுவார் காதலை, பயப்படாமல். அதுபோல் இந்த ராசியில் இருக்கக்கூடிய கேட்டைக்கு நிறைய காதல் ரசனைகள் உண்டு, நிறைய நண்பர்கள் உண்டு, இவங்க பேச்சுக்கு நிறைய அடிமைகள் உண்டு. அதற்காக எல்லா கேட்ட ராசியுமே அப்படி அப்படின்னு சொல்லிட முடியாது. அதற்கு குரு பார்வையை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபடும். அப்போ இந்த கேட்டையை பொறுத்தளவில் இந்த மீனமோ ஆயிலியமோ எல்லாரையும் முழுசாக நம்பாது, கேட்டை முழுசாக நம்பும். இவர்கள் யாருக்கு உதவி செய்தாலும், யார் கஷ்டப்படுறாங்கன்னாலும் முதல்ல போய் இவங்க நிற்பாங்க. சொந்தமோ உறவோ நண்பர்களோ பக்கத்து வீட்லேயோ அப்படின்னு. ஆனால் யாருக்கு இவர் உதவி செய்தார்களோ அவர்களே இவர்களுக்கு உபத்திரியமாக வருவாங்க.
நான் அதுக்கப்புறம் இவங்க மேலே அவங்க பிடிச்சி போச்சு, உங்க நீங்கள் இல்லாமல் நான் இல்லை அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில் இவங்களை தன் வலைக்குள்ளே இழுக்க பார்க்குறாங்க. அதில் ஏமாற்றம் அடையக்கூடியதில் இந்த கேட்டையும் ஒன்று. அது கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், மற்றவங்களாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். சில நாட்களில், சில மாதங்களில், சில ஆண்டுகளில் இவங்கெல்லாம் நம்மகிட்ட நடிச்சிருக்காங்கன்னு தெரிய வரும். ரொம்ப வேதனைப்படும். இவனை நம்பி பணத்தை கொடுத்தோம், இவனை நம்பி நகையை கொடுத்தோம், இவன் கஷ்டப்படுறான்னு உதவி பண்ணோம், கடைசியில் நம்ம மேலேயே சேரவாரி பூசிட்டு போயிட்டானே, என்ன உலகம் இது? அவ்வளவு வேதனையை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை இந்த கேட்டைக்கு கொடுத்து விடுகிற போது அந்த கேட்டை நட்சத்திரம் படுகிற பாடு, வருத்தம் சொல்லி மாளாது. இவ்வளோ விஷயம் கேட்டைக்கு இருக்கா சார்? இருக்கு சார். இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தேவையில்லாத நட்பு, நமக்கு பிடிக்கல, எல்லாரும் நம்மளை வந்து நம்புகிற மாதிரி பேசுனாங்களா நம்பாதீங்க. அது நமக்கே ஒரு பெரிய பாதிப்பை கொண்டு வந்து கொடுத்துரும். நம் லைஃபுக்கே பிரச்சனையை கொண்டு வந்து கொடுத்துரும். அந்த இடத்துக்குள்ளே போகிறதையும் பேசுவதையும் நிறுத்திக் கொள்வது நமக்கு நல்லது. வாழ்க்கை, வாழ்வாதாரம், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய லைஃப்பை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. அது உங்கள் வாழ்க்கையில் உயர்த்தும். கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்தளவில் தன்னை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டு யாருக்கும் பின்னாடியும் போகாமல் யாரையும் நம்பாமல் தன் வாழ்க்கை மீது நம்பிக்கை வச்சுருந்தீங்கன்னா ஜெயிச்சிடுவீங்க சார். வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். கண்டிப்பாக அதை பார்த்துருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நன்றி.